இந்த படத்தோட ஓப்பனிங்ல இந்த படத்தோட ஹீரோவை காமிக்கிறாங்க. இவன் நிறைய பொண்ணுங்க கூட கான்டாக்ட் வச்சிருக்கான். எல்லா பொண்ணுங்களையும் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க கூட லூட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இவனோட செலவுக்கு கூட அந்த பொண்ணுங்க மண்டையை கழுவி காசை வாங்கிக்கிறான். இப்படியே ஒவ்வொரு பொண்ணுங்க வீட்லயும் இவன் லூட்டி அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கான். ஒரு நாள் இவன் லவ் பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருக்க பொண்ணுங்கள்ல சில பேர் ஒன்னா குரூப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் போல. இவங்க எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டே தன்னோட பாய் ஃப்ரெண்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே தங்களோட போன் எடுத்து தன்னோட பாய் ஃப்ரெண்ட் போட்டோவை காமிக்கிறாங்க. பார்த்தா எல்லார் போன்லயும் ஒரே பக்கி தான் இருக்கான். அதை பார்த்து இவங்களுக்கு புரிஞ்சிடுது அந்த பைபிள நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்குன்னு. இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டே ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த பாய் ஃப்ரெண்டை கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. அங்க லூட்டி பண்ணலான்னு வந்த அவனை மண்டை மேலே ஒரு கட்டையால அடிச்சு மட்டையாக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டு ஒரு மொட்டை பாலைவனத்துல கொண்டு போய் போட்டுடுறாங்க. இவனும் கண்ணு முழிச்சு பாக்குறான். பார்த்தா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவனத்துல இருக்கான். அங்க ஒரு ஓட்ட ஜட்டியோட என்ன பண்றதுனே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கான். ஜாலியா இருந்த அவனுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்ல. இவனும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த பாலைவனத்துல சுத்திட்டு இருக்கும்போது அந்த பாலைவனத்துல வாழ்ற ஒரு பழங்குடியின பெண்கள் இவனை பார்த்து வராங்க. அப்படி வந்த இவங்க இவனை கூப்பிட்டு போறாங்க. இவனை காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா உரிச்ச கோழி மாதிரி தலைகீழ தொங்க போட்டு அவங்களோட கிராமத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. அந்த கிராமத்துலயுமே பெண்கள் மட்டும்தான் அதிகமா இருக்காங்க. ஆண்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. அந்த ஆண்களும் அங்க அடிமையா தான் இருக்காங்க. அந்த பெண்கள் ரொம்ப மோசமா அந்த ஆண்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதே நிலைமை தான் நம்ம ஹீரோவுக்கும். அவனை அப்படியே தலைகீழ கட்டி கொண்டு போயிட்டு அவன் தவிச்ச வாக்கி தண்ணி கூட கொடுக்காம அவனை அசிங்கப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா ஒரு மாட்டு தொழுவமா இருக்க இடத்துல அவனை கொண்டு போய் அடைக்கிறாங்க. அங்க மிச்சம் இருக்க ஆண்களும் அங்க அடிமைப்பட்டு தான் கிடக்குறாங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்தா படிச்ச ஆள் மாதிரி இருக்கான். கூண்டுக்குள்ள இருந்த ஹீரோவும் அந்த ஆளை புடிச்சு இது எந்த மாதிரியான இடம்னு கேட்க ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. இதுக்கு அடுத்த சீன்ல அன்னைக்கு நைட்டே அந்த கிராமத்துல இருக்க பொண்ணுங்க ஏதோ ஒரு பூஜைக்கு ரெடி பண்றாங்க. அப்ப அந்த கிராமத்தோட ராணி அங்க இருக்க சடங்குக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இந்த அடிமைகளா இருக்க ஆம்பளைங்களை வரிசையா நிக்க வைக்கிறாங்க. அந்த ஆம்பளைங்களோட ஆண் உறுப்பை அந்த ராணி வெட்டி எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த ஹீரோவுக்கு உயிரே கையில இல்ல. அவன் வயிற்றுக்கும் தொண்டைக்கும் ஏதோ ஒரு உருவம் உருண்டுகிட்டே இருக்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த ஹீரோவோட டர்ன் வரும்போது அந்த ராணி என்ன நினைச்சாங்களே தெரியல, வெட்டுறதை நிறுத்திட்டு அவனை நேரா தன்னோட அறைக்கு கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு இவனை பெட்ல படுக்க சொல்றாங்க. இவனும் இன்னைக்கு இந்த ராணி கூட ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு சந்தோஷத்துல அந்த பெட்ல படுக்கிறான். ஆனா அவனை குப்புற படுக்க போட்டு பின்பக்கத்துல சூடு வச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா 2-3 நாளைக்கு அவன் நடக்க முடியாம ரொம்ப தள்ளாடிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து அந்த கிராமத்துல இருந்த பொண்ணுங்களும் அவனை போட்டு பயங்கரமா கலாச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து ஒரு சீன்ல அந்த கிராமத்துல இருந்த ஒரு மந்திரவாதி பொம்பளை நம்ம ஹீரோவை கூப்பிட்டு ஒரு குறி சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ தான் அந்த கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளு, நீ தான் ராணியை பிரெக்னென்ட் ஆக்கணும், அப்படி இல்லாட்டி உன்னோட நிலைமை ரொம்ப மோசமாயிடும், அப்படியே நீ ராணியை பிரெக்னென்ட் ஆக்கினாலும் அவங்க குழந்தை பிறந்த அன்னைக்கே உன்னை பிச்சு சாப்பிட்டுருவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட இவனும் ஆகா இந்த பக்கம் போனா சீவலி, இந்த பக்கம் போனா செதறலான்னு முழிச்சிட்டு இருக்கான். இந்த விஷயத்தெல்லாம் அந்த படிச்ச ஆள் மாதிரி அந்த இடத்துல சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கான்ல அந்த ஆள் தான் ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த ஒரு சீன்ல அந்த கிராமத்துல ஆடு மாடுங்களை விற்கிற மாதிரி ஆம்பளைங்களை வித்துக்கிட்டு இருக்காங்க.
அதுவும் பண்டமாற்ற முறையில முட்டைக்கோசுக்கு ஒரு ஆம்பளை, 5 தக்காளிக்கு ஒரு ஆம்பளைன்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தையில அந்த ஆம்பளைங்களை வாங்குறதுக்காக கூட்டம் கூட்டமா பொண்ணுங்க வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் ஏழை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆம்பளைங்களை வாங்கிட்டு போய் அவங்களோட வீட்டு வேலை அவங்களோட எடுபடியா வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பர்சனலான தேவைகள் எல்லாத்தையுமே தீர்த்துப்பாங்க. இப்படி அவங்க ஆம்பளைங்களை வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்பளைய வாங்குறதுல 2 பொண்ணுங்களுக்கு சண்டை வருது. இந்த சண்டையை பஞ்சாயத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம hero உள்ள போய் மூக்க நுழைக்கிறான். அதை பார்த்து அங்க இருந்த படைத்தலைவிக்கு ரொம்ப கோவம் வருது. அவனை அசிங்கப்படுத்தி அமைதியா இருக்க சொல்றா. இதுக்கப்புறமா இவனும் அந்த இடத்துல சுதந்திரமா சுத்திட்டு இருந்த அந்த படிச்சாலும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவரு தன்னோட கதையை hero கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஆர்கியாலஜிஸ்டா. 5 வருஷம் முன்னாடி இவரும் இவரோட டீமும் இந்த பக்கமா ஆராய்ச்சி பண்ண வந்திருக்காங்க. அப்போதான் இந்த பொம்பளைங்க குரூப் கிட்ட இவங்க மாட்டிருக்காங்க. அப்போல இருந்து இந்த ஆளும் நிறைய தடவை அங்க இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா இவரால முடிஞ்ச பாடே கிடையாது. இதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் இங்க இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆர்கியாலஜிஸ்டும் இங்க பாருப்பா, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்ல, இந்த பொண்ணுங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு அது மூலியமா தப்பிச்சாதான் உண்டுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட ஹீரோவும் பொண்ணுங்களை வசியம் பண்ணி ஏமாத்துறதெல்லாம் எனக்கு கை வந்த கலை, நான் அதை அசால்ட்டா பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த சீன்ல இருந்து கட் பண்ணா இந்த பொண்ணுங்க குரூப்போட கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலப்பரப்புல இந்த குரூப்பை சேர்த்து மொத்தமா 7 பழங்குடியின குரூப் இருக்காங்களாம். இவங்க எல்லாருக்குள்ளயுமே நிலத்துக்காக அப்பப்போ சண்டை நடந்துகிட்டே இருக்குமா. ஒரு நாள் அப்படி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போது ஓசான்ற ஒரு ஆள் வந்து இவங்க எல்லாத்தையும் அமைதியாக்கி இவங்க எல்லாரையும் தனித்தனி நிலப்பரப்புல பிரிச்சு வைக்கிறாரு. இதுக்கப்புறமா இந்த இடத்துல அமைதி நிலவ ஆரம்பிக்குது. ஆனா அப்பப்போ அதை அத்துமீற மாதிரி சில குரூப் மத்த குரூப் கூட சண்டைக்கு நிப்பாங்களாம். அப்படிதான் இந்த தடவை இந்த பெண்கள் இருக்கிற கிராமத்துக்கிட்ட இன்னொரு கிராமத்துக்காரங்க சண்டைக்காக நின்னுட்டு இருக்காங்க. இதை பத்தி அந்த ராணி கிட்ட சொல்லி இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டலான்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ராணியும் எதுவும் யோசிக்க முடியாம அமைதியா பெட்ல வந்து உக்காடுறாங்க. அப்ப ஹீரோவும் கிடைச்சதுல சான்ஸ், இந்த சான்ஸை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ராணியோட காலுக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்கான். தலைவனுக்கு மசாஜ் கூட ஒழுங்கா பண்ண வரல. இதனால கடுப்பான அந்த ராணி அவன் புடதியிலே ஓங்கி மிதிச்சு வெளியே போட அயகு ரஸ்கல்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாங்க. அவங்களுக்கு அந்த எதிரி ஊருக்காரங்க மேல இருந்த கோவத்தோட சேர்த்து இவன் மசாஜ் பண்ணதுனால அந்த ராணியோட கோவம் இன்னும் அதிகமாகுது. இதுக்கப்புறமா இவனும் நம்பிக்கையை கைவிடாம அந்த ஊர்லயே அந்த ஆர்கியாலஜிஸ்ட் கூட சேர்ந்து ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறான். அதை ஆரம்பிச்ச உடனே மொத கஸ்டமரா எத்து பல்லோட கொஞ்சம் மோசமா இருக்கிற ஒரு பொண்ணு வரா. அவளை உட்கார வச்சு அவளுக்கு மேக்கப்லாம் போட்டு இருக்கிற எல்லா விதமான பியூட்டி ட்ரீட்மெண்ட்டும் பண்றாங்க. ஃபேஷியல், ஹேர் வேக்ஸ், மேனிக்யூ, பெனிக்யூன்னு எல்லாத்தையுமே பண்ணி அந்த பொண்ணை அழகா மாத்தி அங்கிருந்து அமுச்சு வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அந்த கிராமத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களுமே இவனோட பியூட்டி பார்லருக்கு வந்து தங்களோட அழகை மெருகேத்திக்கிறாங்க. ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களுமே இவனோட வழிக்கு கொண்டு வந்துட்டான். ஆனா அந்த ராணியை மட்டும் இவனால கரெக்டா பண்ண முடியல. அதுக்காக அந்த ராணியை உட்கார வச்சு இவன் கையாலே எல்லா சமையலும் சமைச்சு கேண்டில் லைட் டின்னர் கொடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பாட்டெல்லாம் போட்டு விட்டு அவங்க கிட்ட ரொம்ப ரொமான்டிக்கா ப்ரப்போஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி ப்ரப்போஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ரிங்கையும் காட்டுறான். இதை பார்த்து அந்த ராணியும், இங்க பாருப்பா, நீ ஏதோ காதல்னா சொல்லிக்கிட்டு இருக்க, அதை பத்திலாம் எனக்கு தெரியாது, எப்பயுமே நீ அடிமைதான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே ஒரே சத்தமா இருக்கு. இந்த ராணி என்னடான்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு கிணத்துல விழுந்துருப்பா போல. அவளை மத்த பொண்ணுங்களை காப்பாத்தி மேல எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆனா அந்த பொண்ணு மூச்சு விடாம இருக்கிறத பார்த்து அந்த கிராமத்துல இருக்க எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம hero தான் அங்க வந்து அந்த பொண்ணுக்கு முதல் உதவி எல்லாம் பண்ணி அந்த பொண்ணை காப்பாத்துறான். இதனால அந்த ராணிக்கு ஹீரோவை கொஞ்சம் பிடிச்சு போகுது. இத்தனை நாள் வரைக்குமே கட்டாந்தரையில படுக்க போட்ட அவனை மெத்தையில தான் பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த ஊருக்குள்ள ஹீரோக்கு மிகப்பெரிய மரியாதையே இருக்கு. அவன் அந்த குழந்தைய காப்பாத்துறதுனால மாலை போட்டு மரியாதை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்க இவங்களோட எதிரி கேங்கால இவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இதனால அந்த ராணியும் கொஞ்சம் ஆட்களை கூப்பிட்டுட்டு அந்த எதிரி கேங் இருக்க இடத்துக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. இதே நேரத்துல தான் அந்த ஹீரோவும் அந்த ஆர்கியாலஜிஸ்டும் இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த கிராமத்துல அடிமையா இருந்த ஒரு வயசான ஆளு இந்த பொம்பளைங்களை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிற கிணத்துல விஷத்தை கலந்து விட்டுறான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த ராணி அவங்களோட கேங்கும் அந்த எதிரி கேங்கை பார்க்கலான்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்பாராத விதமா அந்த எதிரி கேங் திருப்பி அட்டாக் பண்ண இவங்களால சமாளிக்கவே முடியல. அந்த பொண்ணுங்க கேங்க ஆளுக்கு ஒரு பக்கமா செதறி ஓடுறாங்க. அப்ப hero இந்த சான்ஸை பயன்படுத்தி தப்பிப்பான்னு பார்த்தா அந்த ராணியை காப்பாத்தி ஒரு குகைக்குள்ள பத்திரமா கூப்பிட்டு போறான். அங்க போயிட்டு அவங்களுக்கு முதலுதவி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அந்த ராணியும் எப்படி நான் என்னோட கிராமத்தை காப்பாத்துவேன், எங்க அம்மாவோட நம்பிக்கையை நான் எப்படி காப்பாத்துவேன்ற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹீரோவும் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேச அந்த ராணிக்கும் ஹீரோவை பிடிச்சு போகுது. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கிஸ் பண்றாங்க. இதுக்கு அடுத்து இவங்க ரெண்டு பேரும் கிராமத்துக்கு திரும்பி வந்து பார்த்தா அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து குடிச்சு அங்க இருக்க பொம்பளைங்கள பாதி பேர் சீக்கு வந்து கிடக்குறாங்க. இது பத்தாதுன்னு அந்த எதிரி கேங் வேற படையை திரட்டிட்டு இவங்களை அட்டாக் பண்ண வர்றது இவங்களுக்கு தெரிய வருது. ராணியே வேற வழியே இல்லாம இங்க அடிமைகளா இருக்க ஆம்பளைங்களை கூப்பிட்டுட்டு நம்ம சண்டை செய்வோம், நமக்கு வேற வழியே இல்லைன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆம்பளைங்களை எப்பயுமே தன்னை கீழே வச்சிருக்கணும்னு நினைக்கிற ராணியே அவங்களுக்கு சமமா ஆம்பளைங்களை சண்டைக்கு கூட கூப்பிட்டு போலான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போதான் சில பொண்ணுங்க அந்த ஆர்கியாலஜிஸ்ட குண்டு கட்டா தூக்கிட்டு வராங்க. இவன் எஸ்கேப் ஆகி போறதுக்கு முன்னாடி அந்த கிராமத்துல இருந்த கஜானாவில இருக்கிற தங்கம் வைரம் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போலான்னு பிளான் பண்ணிருப்பான் போல. அதை எடுக்க போகும்போது வசமா மாட்டிக்கிட்டான். அவனை இங்க கூப்பிட்டு வந்தா அவன் இதோட சேர்த்து இவனும் ஹீரோவும் போட்ட எல்லா பிளானையும் உளறிடுறான். நாங்க இங்க இருந்து எஸ்கேப் ஆக போறோம், அதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போலான்னா இதை பிளான் பண்ணோன்ற மாதிரி சொல்லிடுறான். அதை கேட்டு கடுப்பான ராணியும் ஹீரோவை பார்த்து இனி என் கண்ணு முன்னாடியே இருக்காத, இந்த இடத்த விட்டு ஓடி போயிடு, நீ இங்க இருந்தா நான் உன்னை கொன்னே போட்டுருவேன், அதனால தயவு செஞ்சு இந்த கிராமத்தை விட்டு ஓடி போயிடுன்ற மாதிரி சொல்லி அவனை அங்க இருந்து துரத்தி விட்டுறாங்க. இவனும் அந்த ப்ரொஃபசர் கூட அந்த கிராமத்தை விட்டு போயிட்டு இருக்கான். அந்த ப்ரொஃபசரும் என்ன நம்மள இவ்வளவு அசால்ட்டா விட்டுட்டாங்களேன்னு சந்தோஷத்துல எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்காரு. ஆனா ஹீரோவுக்கு ராணியை விட்டுட்டு வர மனசே இல்ல. இன்னொரு பக்கம் அந்த கிராமத்துல அந்த எதிரி கிராமத்தை சேர்ந்தவங்க இந்த ராணியோட கிராமத்துல இருந்த எல்லா பொண்ணுங்களையும் அடிச்சு கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மேல கொடூரமா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த விஷம் கலந்து தண்ணியை குடிச்சு உடம்பு முடியாம இருக்க பொண்ணுங்களையும் குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. போதிய ஆள்பலம் இல்லாதனால அந்த ராணியோட படையும் தோத்து போகுது. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஹீரோவும் அந்த ஆர்கியாலஜிஸ்ட் கிட்ட என்னால அந்த ராணியை விட்டு வர முடியாது, அவங்களுக்கு உதவி பண்ணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஆர்கியாலஜிஸ்டும் ஆள விடுறா சாமி, என்னால அந்த இடத்துக்கு திரும்ப போக முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம hero அந்த ராணிக்கு எப்படி உதவி பண்றதுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல படுத்து கிடக்குறான். அப்ப இவன் கண்ணு முன்னாடி ஒரு வெள்ளை குதிரை வந்து நிக்குது. இவனும் அந்த குதிரை மேல ஏறி அந்த ராணி இருக்க இடத்துக்கு வரான். அங்க வந்து அந்த எதிரி கிராமத்தோட அரசன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். அவன் வாட்ட சாட்டமா இருக்கான். ஹீரோவை போட்டு பொளந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் அந்த ஆளை சமாளிக்க முடியாம ரொம்ப போராடி திணறிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா அந்த ஆளை அடிச்சு போட்டு அவன் நெஞ்சிலே குத்தி அந்த ஆளை கொன்னு போட்டுறான். இதுக்கப்புறமா அரசாட்சி மறுபடியும் ராணி கையிலேயே வருது. அந்த ஊரை சேர்ந்த பொம்பளைங்களும் சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போக ராணியும் கர்ப்பமாகறாங்க. ஹீரோவுக்கு மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவனை பலி கொடுக்குற ஆடு மாதிரி ஒரு மூலையில கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இவங்களுக்கு என்னதான் hero நிறைய உதவி பண்ணியிருந்தாலும் அந்த கிராமத்தோட சடங்கு தான் இவங்களுக்கு முக்கியம் போல. ராணி கர்ப்பமானா அந்த கர்ப்பத்துக்கு சம்பந்தப்பட்டவனை ராணியே தன் கையால துண்டு துண்டா அறுத்து சாப்பிடுறதுதான் இந்த கிராமத்தோட சடங்கு போல. அதை நிறைவேற்றுறதுக்காக ராணியும் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களும் பயங்கரமா கூச்சல் போட்டு ஓடி வராங்க. நம்ம ஹீரோவும் ஐயையோன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இத்தோட இந்த படமும் முடியுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.